இங்க ஒரு வயசானவர் கையில காசு இல்லாதனால தெரிஞ்சிருக்கிட்ட கடன் கேட்கிறாரு. ஆனா அவர் உனக்கே வேலை இல்லை, நீ எப்படி திருப்பி தருவேன்னு சொல்லி அவர் அங்கிருந்து போக சொல்லிடுறாரு. இப்ப இவருமே வீட்டுக்கு வந்து சாப்பிடலாம்னு உட்காராரு. அப்புறம் ஒய்ஃபு கிட்ட நீ சாப்பிட்டியான்னு கேட்க அவங்களுமே சாப்பிட்டேன்னு சொல்லி போய் சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது அவர் ஒய்ஃபு கிட்ட உனக்கு ஏதாவது ஆசை இருக்கான்னு கேட்க அவங்களும் என்ன டவுனுக்கு கூட்டிட்டு போறியான்னு கேட்கறாங்க. அடுத்த நாள் காலையில அந்த வயசானவருமே ஒய்ஃபை கூட்டிட்டு டவுனுக்கு கிளம்புறாரு. இவங்க ரெண்டு பேரும் டவுனுக்கு வந்து ஹோட்டல் உள்ள போய் அவங்க கொண்டு வந்த சாப்பாட்டை எடுத்து சாப்பிடலான்னு போகும்போது அப்ப அந்த ஹோட்டல் ஓனருமே பார்த்து இங்கெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது, வெளியே போன்னு சொல்றாரு. அப்ப வயசானவரோட ஒய்ஃபுமே அவரை வெளியே வெயிட் பண்ண சொல்லிட்டு ரெஸ்ட் ரூமுக்காக உள்ள போறாங்க. பார்த்தா டக்குன்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அப்ப அங்க இருந்த ஒரு ஆட்டோ டிரைவருமே அந்த அம்மா பக்கத்தால இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த அம்மாக்கு நிறைய ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு கேன்சர் இருக்கு, சீக்கிரமா ஆபரேஷன் பண்ணணும், அதுக்கு அஞ்சு லட்சம் செலவாகும் சொல்றாங்க. இவருமே ஒய்ஃபை பார்க்கறதுக்காக போறாரு. அப்ப அந்த அம்மா நம்ம இங்கிருந்து போயிடலாம்னு சொல்ல யாரும் பார்க்காத நேரமா பார்த்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே ஓடிடுறாங்க. கொஞ்ச தூரம் போனது அந்த அம்மா ஒரு இடத்துல உட்காந்து என்னை இங்கேயே கொன்னுடு, என்னால முடியல சொல்றாங்க. இப்ப வயசானவருமே ஒய்ஃபு கிட்ட நான் எப்படி உன்னை கொல்லுவேன், என்னால முடியாது சொல்லி அழறாரு. அப்ப அந்த அம்மா அவங்க சேலையில ஒரு சுருக்கு மாதிரி போட்டு அவங்க கழுத்துல மாட்டிட்டு அதை இழுக்க சொல்றாங்க. வயசானவருமே என் ஒய்ஃபு நோயால கஷ்டப்படக்கூடாதுன்னு அந்த சேலையை இழுத்து அங்கேயே கொலை பண்ணிடுறாரு.